மதுவரைக்கும் இதழாளின் முத்தங்கூட மக்களுக்கே முதலில் பின் எனக்கும் கொஞ்சம் நள்ளிரவில் தூங்கும் போது நடத்திடுவோம் என நினைந்து அருகில் சென்று தீண்டி வாயன்பேன் அவளும் நெஞ்சம் உள்ளவள்தான் ஆகையினால் எழுவாள் பிள்ளை துள்ளியலும் ஓலமிடும் தோல்வி தோல்வி கல்லணையோர் தேள்களித்த கதையும் காதர் கதை நடுவே பிள்ளைகளும் கதையும் ஒன்றே பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமியெல்லாம் வாசம் வரும் பொன்னம்மாள் சமையல் என்றால் பூமி எல்லாம் வாசம் வரும் தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் தக்காளி பச்சடியும் சாம்பாரும் காய்கறியும் கொத்தமல்லி சட்டினியும் கோவைக்காய் பொரியலுமாய் அள்ளி அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள் அள்ளி வைத்து என்னை அருகிருந்து பார்த்த மகள் சீர்வரிசை ஒன்றுமில்லை சீதனங்கள் ஏதுமில்லை பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள் பேர்வரிசை ஒன்றினையே பெட்டகமாய் கொண்டு வந்தாள் மனவாழ்வு வாழுகையில் மறுவார்த்தை ஆகாது தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும் ஜாடையாய் பேசுவதும் தரம் குறைத்து காட்டுவதும் அப்பன் கொடுத்ததொரு ஆளாக்கு என்பதும் வடுவாக நின்றுவிடும் வாழ்நாளில் மாறாது கொண்டவள் மேல் ஓர்பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்க கூடாது